நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது தரமான ஒரு Bank Stocks. இந்த Bank Stocks எல்லாமே இப்போதைக்கு ரொம்ப விலை குறைஞ்சிருக்கு. அது ஃபினான்ஷியலாக இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் செக்டார் சார்ந்த பங்குகள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கு. அதில் ஒரு முக்கியமான பங்குகள், நல்ல தரமான பங்குகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதில் ஒரு 4 பங்குகளை பற்றி மட்டும் பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த 4 பங்குகளும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான ஸ்டாக்ஸு, ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நியரஸ்ட் 20% மேலே டிஸ்கவுண்ட்டில் தான் இப்போதைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்குகள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல லாபத்தை தரும். இன்றைக்கி வாங்கிட்டு நாளைக்கு என்ன சார் ஏறலை அப்படின்னு கேட்குறதா இருந்தால் இந்த பங்குகள் அதுக்கான ஏற்ற பங்குகள் கிடையாது. ஸோ அதனால் ஒரு தரமான பங்குகள் விலை குறைவான விலையில் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு இது. ஸோ அந்த மாதிரி என்ன பங்குகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா ஒரு 4 பங்குகளை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு இப்போ பை கால்ஸ் எல்லாம் கொடுக்குறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் போயிடல. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாலும் ட்ரேட் பண்ணலாம். ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நமது நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நம்ம பேரில் ஃபேக் சேனல்ஸ் நிறையா இருக்குது, க்ரியேட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அதில் எல்லாம் எப்படி போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னே தெரியல. அதில் போய் கிரிப்டோ கரன்சியை பற்றியெல்லாம் போட்டிருக்கு. அதுலேயும் 1000 மெம்பர்ஸுக்கு மேலே இருக்கிற ஃபேக் சேனல்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டுது ஆக்சுவலாக. அதனால் நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க சேனலை லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணுங்கள். இந்த நம்ம டெலகிராமோட இது வந்து குரூப் நல்ல உங்களோட டவுட்ஸையே நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் நிறைய நண்பர்கள் வந்து அவங்களோட டவுட்ஸை வந்து அதில் கிளாரிஃபை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது முக்கியமான ஒரு குரூப்பாகவே இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஒரு பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நேற்று நமது நண்பர்கள் கேட்ட பங்குகளை தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒரு 4 பங்குகளுமே நமது நண்பர்கள் கேட்ட பங்குகள் தான். அந்த பங்குகளில் இருக்க அவங்களுக்கான டவுட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஆனால் அந்த பங்குகள் இப்போ ஏறலை, ரொம்ப டவுன் சைடில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கோட ஸ்டாக் தான். இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கோட கரண்ட் ப்ரைஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா 68 ரூபா. இதோட ஹை ப்ரைஸ் வந்து 86 ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ 66 ரூபாவில் இருக்குது. ஸோ மார்க்கெட் கேபிட்டல் வைஸும் பார்த்தீங்கன்னா 48,000 கோடிக்கு மேலே மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. இந்த சரிவுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் ஒரு ரெக்கவரி தெரிஞ்சாலும் இப்போதைக்கு அது கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸில் தான் நிற்கிது. அதுக்கு காரணம் நல்லாவே நமக்கு தெரியும். இந்த இந்தியாவோட போர் பதற்றத்தினால தான் பங்குச்சந்தைகள் கொஞ்சம் அது பங்குச்சந்தையும் பதட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட EPS 2.63%, 33%க்கு மேலே இயர் ஆன் இயரில் இது டவுன் சைடில் இருக்குது, ரெட்டில் இருக்குது. ஸோ இன்னும் கூட அது எவ்வளோ தூரம் வரைக்கும் போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா பழைய ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அந்த 55, 56 ரூபா, 53 ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சால் 60 ரூபாய்க்கு கீழே இந்த ஸ்டாக் கிடைச்சா தாராளமாக ஒரு நியூ என்ட்ரி கொடுக்குறவங்க கூட ஒரு லாங் டேர்முக்கு ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான பங்கு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு ஆவரேஜான ஃபினான்ஷியல் வச்சுருக்காங்க. லாஸ்ட் 3 இயர்ஸ் CAGR growth பார்த்தீங்கன்னா ரெவன்யூ 23.84% வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ நெட் ப்ராஃபிட்டு 82.61%. ஸோ இதில் எஃப்ஐஐஸ் வந்து ஒரு ஹியூஜ் லெவலில் செல்லிங் நடந்திருக்குது. 27.12லேருந்து 25.68 வரைக்கும் குறைச்சிருக்காங்க அவங்களோட ஸ்டேக்ஸை. டிஐஸ் வேணால் அதே ரேஷியோவில் பையிங்கும் நடந்திருக்கு மார்ச்சில். டிஐஸ் பெரிய அளவில் பை பண்ணது தான் இந்த ஸ்டாக்கை ரொம்ப அதுக்கு மேலே கீழே போகாமல் தாங்கி பிடிச்சது டிஐஎஸ் மட்டும்தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் இருந்த ஒரு பங்கு தான், அதில் எந்த டவுட்டும் இல்லை IDFC first பேங்க்கு. ஸோ ஆனால் பெரிய அளவில் அவங்களோட லாபங்கள் வந்து இந்த 2025 ஃபினான்ஷியல் இயரில் 304 கோடிக்கு மேலே டிக்ளைன் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட நியரஸ்ட் 58%க்கு மேலே அவங்களோட இயர் ஆன் இயர் க்ரோத்தும் வந்து டிக்ளைன் ஆகிருக்கு, குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டாக்ஸ் மறுபடியும் ஏறுமா அப்படின்னா ஒரு டைம் எடுத்துக்கும். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மட்டும் இதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ என்ன ஒரு ஷார்ட் டேர்ம் கூட இது ஸ்டாக்ஸ் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பட் ஆனால் நீங்கள் ப்ரிஃபர் பண்ண அந்த 60 ருபீஸ்க்கு கீழே நீங்கள் வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக அந்த ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை பதிவு பண்ணும். நான் அதில் ஃபினான்ஷியலி நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபினான்ஷியல் தெரியாமல் அவங்களோட ஃபினான்ஷியல் எப்படி இருக்குன்னு தெரியாமல் அந்த ஸ்டாக்கை வாங்கின உடனே தான் உடனே அது இறங்குறதுக்கான காரணம். ஸோ அதனால் அந்த ஸ்டாக்கோட கரண்ட் ப்ரைஸை நம்ம ஏற்கனவே எடுத்து பார்த்தோம்னா 2023 அவங்களோட டோட்டல் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 27,195 கோடியாக இருந்த டோட்டல் ரெவன்யூ 2024 36,000 கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ டோட்டல் ரெவன்யூவில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த டிடிஎம்மும் பார்த்தீங்கன்னா 42,032 கோடி வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஆனால் எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட் இன்கம் வந்து குறைஞ்சிருச்சு. 2024 2,942 கோடி வரைக்கும் இருந்த நெட் இன்கம் இந்த டிடிஎம்ல இன்னும் குறையுது, 1,926 கோடி தான் இருக்குது. ஸோ இன்னும் கூட வந்து இதோட அவங்களோட நெட் இன்கம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த ஸ்டாக்ஸில் ஒரு பெரிய அளவில் சரிவு இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் மார்க்கெட் ஷேர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. லாஸ்ட் 5 இயர்ஸில் நல்ல ஒரு மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. ஸோ இதோட பி ரேஷியோவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 16.45 தான். பிபி ரேஷியோ 1.50 வரைக்கும் இருக்குது. கன்சிடர் பண்ணும்போது பி வந்து லோ பி தான் இருக்குது. ஸோ ஹோல்டிங்ஸும் செக் பண்ணி பார்த்தாலும் ஆல்ரெடி சொன்ன டிஐஸ் தான் இதில் மிகப்பெரிய அளவு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
எஃப்ஐஸை பொறுத்த வரைக்கும் 25.68%-உம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 7.64%-உம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கோட்டக் ஈக்விட்டி ஆர்பிட்ரேஜ் ஃபண்டு தான் மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டேக்கை வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. அடுத்து Tata small cap fund. So நிச்சயமாக ஸ்டாக் வந்து ஒரு மோசமான பங்கெல்லாம் இல்லை. மார்க்கெட் கேபிட்டல் வைஸும் 48,000 கோடிக்கு மேலே வச்சுருக்காங்க. ஸோ ஸ்டாக் டெஃபினட்டாக மேலே ஏறும், ஆனால் அதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அதுதான் உண்மை. ஸோ இந்த ஸ்டாக்குக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது Equitas bank. இவங்களும் ஒரு ப்ரைவேட் செக்டார் சார்ந்த ஒரு பேங்கிங் ஸ்டாக் தான். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 69 ரூபாய், கரண்ட்டில் 69 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கூட இந்த ஸ்டாக்கு இப்போதைக்கு நல்ல ரெக்கவரியில் தான் இருந்தது. மறுபடியும் என்னன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்லேயே இதுதான் ஒரு பெரிய பலவீனம்னே சொல்லலாம். ஒரு சரிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரகரகடன்னு இறங்கி கீழே வந்துடும். ஸோ மறுபடியும் மேலே ஏறுறதுக்கு அதுக்கான டைம் ஃப்ரேம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். அதனால தான் ஸ்மால் கேப்பில் மிகப்பெரிய அளவில் லாபமும் உண்டு, அதே நேரத்தில் நஷ்டமும் உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் கொஞ்சம் காலம் மட்டும் அதுக்கான காலத்தை வந்து நீங்கள் ஒதுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதோட ஆல் டைம் ஹை எவ்வளோன்னு தெரியுங்களா? 116 ரூபாலேருந்து இப்போ 69 ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஸ்டாக் வந்து வேறு எந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இல்லை இந்த ஸ்டாக்கில். இதோட புக் வேல்யூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52 ருபீஸ் வரைக்கும் இருக்குது புக் வேல்யூவே. ஸோ டெஃபினட்டாக ஸ்டாக் வந்து இப்போதைக்கு ஒரு நார்மலான ஸ்டாக்கு தான். ஆனால் எஃப்ஐஐஸாக இருக்கட்டும் டிஐஸாக இருக்கட்டும் இதில் மிகப்பெரிய அளவில் பையிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறதா உண்மை. அவங்களோட அக்குமுலேஷன் வந்து ஹியூஜ் லெவலில் நடந்துக்கிட்டே இருக்குது இந்த Equitas பேங்க்கில். ஸோ நிச்சயமாக பேங்கிங் ஸ்டாக்ஸில் இது ப்ரைவேடைஸ் பேங்க்கில் ஒரு பெரிய அளவு எதிர்பார்ப்பு இருந்த ஒரு பங்கு அப்படிங்கிறது இந்த Equitas பேங்க்கை சார்ந்தது தான். ஆனால் அந்த அளவுக்கு இப்போதைக்கு ஏறலை. அதுக்கான காரணம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா 7,978 கோடி தான் இதோட மார்க்கெட் கேபிட்டலே இருக்குது. நியரஸ்ட் ரொம்ப ஸ்மால் கேப் பேங்கிங் ஸ்டாக்கு, அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து இதில் வந்து இதோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஃபினான்ஷியல் தான் வச்சுருக்காங்க. லாஸ்ட் 3 இயர்ஸ் CAGR revenue வந்து பார்த்தீங்கன்னா 19.76% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் 27.64% வரைக்கும் வச்சுருக்காங்க. நியரஸ்ட்டு 52 வீக் ஹைலேருந்து 35%க்கு மேலே கீழே இறங்கிடுச்சு. நாம் இன்னும் லாஸ்ட் 3 இயர்ஸில் பர்ஃபார்மன்ஸ் 26%க்கு மேலே லாபம் கொடுத்துருக்குது. பட் ஆனால் இந்த வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு பேங்கிங் ஸ்டாக்ஸ் எதுவுமே பெரிய அளவு லாபத்தை பதிவு பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதில் இவங்களோட ஃபினான்ஷியலி நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா Equitas small finance பேங்கோட ஃபினான்ஷியல் 2023 2024 செக் பண்ணிங்கன்னா 4,831 கோடியாக இருந்த டோட்டல் ரெவன்யூ 6,285 கோடியாக இருந்திருக்கு. இது இந்த டிடிஎம்ல 7,038 கோடி வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ டோட்டல் ரெவன்யூ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நெட் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் இந்த நெட் இன்கம்ல தான் பிரச்சனையே இருக்குது. என்னென்னா 2024 798 கோடி லாபத்தை நெட் இன்கமாக வச்சுருந்தவங்க இந்த டிடிஎம்ல 312 கோடியாக குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த ப்ரைவேடைஸ் பேங்க்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நெட் இன்கமில் உங்களோட இந்த பேங்கிங் செக்டாரை பொறுத்த வரைக்கும் இதுதான் பெரிய ப்ராப்ளமே. அவங்களோட நெட் இன்கம் குறையும் போது ஸ்டாக் வந்து சர சர சரன்னு இறங்கிரும். இன்னும் சொல்லப்போனால் இபிஎஸ்ஏ 7.12லேருந்து 2.75 வரைக்கும் குறைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய அளவில் இந்த ஸ்டாக் இறங்குனதுக்கான காரணம். பி ரேஷியோ 9.99 இருக்குது, பிபி ரேஷியோ 1.34 இருக்குது. ஸோ நிச்சயமாக இதோட ஹோல்டிங்ஸு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் 16.47 இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 37.55 இருக்குது. ஸோ அவங்க வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணுறாங்க mutual funds. இப்போ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் 16.47 மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஸ்டாக்கில் ஓரளவுக்கு நெட் இன்கமில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் தான் ஸ்டாக்கை வந்து இந்த அளவுக்கு கீழே கொண்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லை, ஸ்மால் கேப்பில் இருந்த பிரச்சனைகளும் அந்த ஸ்டாக்கை வந்து இன்னும் இழுத்து கீழே கொண்டு போயிடுச்சு. அதான் உண்மை. மார்க்கெட் அப் டெவலப் ஆகும்போது நல்லா இன்னும் ஒரு க்ரோ ஆகும்போது கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கும் மேலே ஏறும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. அடுத்து அதே மாதிரி ஒரு ஸ்டாக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க். இதுவும் அதே மாதிரி பெரிய அளவில் எதிர்பார்த்த ஒரு பங்கு. ஆனால் அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஏறலை. அதே தான் இந்த மூன்று பங்குகளும் ஒரே மாதிரியான பங்குகள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதோட மார்க்கெட் கேபிட்டல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 8,531 கோடி, ஆல் டைம் ஹை 63 ரூபா. ஸோ லோ பார்த்தீங்கன்னா 13 ரூபா வரைக்கும் வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் மேலே ஏறிட்டு தான் இருக்குது. ஒரு லோ ப்ரைஸ்லேருந்து தான் ரெக்கவர் ஆகி மேலே வந்தது, மறுபடியும் நியரஸ்ட்டு 30 ருபீஸ் வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் இந்த ரேஞ்சில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மறுபடியும் ரெக்கவர் ஆகிடுன்றதான் என்னோட கணிப்பு. ஸோ இன்னும் கூட ஸ்டாக் ஒரு பையிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஒரு ஆவரேஜான ஃபினான்ஷியல் இருக்குது. அது மட்டும் இல்லை, டிஐஸ் எஃப்ஐஸ் ரெண்டு பேருமே இந்த ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க மார்ச் குவார்ட்டர்லேருந்து. ஸோ கண்டிப்பாக இது இன்னும் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அது மட்டும் இல்லை, லாஸ்ட்டு 1 இயரில் பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணலை. பட் லாஸ்ட் 3 இயர்ஸ் கம்பேர் பண்ணும்போது 156% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இருக்குது. ஸோ இவங்களோட ஃபினான்ஷியல் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 2023-24 அந்த நிதியாண்டில் 4754 கோடியாக தான் இருந்திருக்கு. இவங்களோட ரெவன்யூவே டோட்டல் ரெவன்யூ வந்து நல்லாவே இருக்குது. 6463 கோடியாக வந்து 2024 இருந்திருக்கு. இந்த 7122 கோடி வரைக்கும் இந்த டிடிஎம்ல இருந்திருக்கு. ஆனால் நெட் இன்கம்மு 1281 கோடி வரைக்கும் 2024 இருந்த நெட் இன்கம் இப்போ 972 கோடியாக இந்த டிடிஎம்ல குறைஞ்சிருக்கு. இன்னும் கூட அது மேக்ஸிமம் வந்து இது இன்னும் வளரணும், இன்னும் ஏறலை, அதான் உண்மை. ஸோ இதுலேயும் ஹோல்டிங்ஸை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் இந்த ஸ்டாக்ஸில் மிகப்பெரிய அளவில் அவங்க ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. 17.88லேருந்து 19.51 வரைக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அதே மாதிரி 3.83லேருந்து 4.73 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஸ்டாக்ஸ் வந்து எந்த விதத்துலையும் குறைஞ்ச ஸ்டாக்ஸ் இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்த பங்கும் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆப்டான ஸ்டாக் தான். ஸோ இந்த ஷார்ட் டேர்மில் வாங்கி நாளைக்கு வாங்கி நாளைக்கு விற்கிறதா இருந்தால் இந்த மூன்று பங்குகள் பக்கமும் போகாதீங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கனரா பேங்க். 100 ரூபாய்க்கும் கம்மியான பங்குகள்னு சொல்லிட்டோமா, அதனால் 96 ரூபாயில் இந்த பங்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நல்ல பங்கு, ஒரு மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. இதோட மார்க்கெட் கேபிட்டல் 87,559 கோடி. ஸோ நிச்சயமாக இதோட ஹை ப்ரைஸ் 164 ரூபா. ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இந்த ஸ்டாக்கை டெஃபினட்டாக நீங்கள் பை பண்ணலாம். ஒரு நல்ல பங்கு. ஸ்பிளிட்டுக்கு அப்புறமா இந்த ஸ்டாக்ஸ் பெரிய அளவில் இறங்கிடுச்சு. ஸோ பெரிய அளவில் எதிர்பார்த்த ஒரு பங்கு ஒரு 250 ரூபா வரைக்கும் போகும் அப்படின்னு, ஆனால் இறங்கிடுச்சு. எஃப்ஐஐசி இதில் கொஞ்சம் ஹியூஜ் லெவலில் செல்லிங் பண்ணிட்டாங்கன்றதா உண்மை. அது மட்டும் இல்லாமல் டிஐசி இதை அதே லெவலில் பை பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நியரஸ்ட் 11.72லேருந்து 11.85 வரைக்கும் ஹோல்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக இந்த ஸ்டாக் ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய பங்கு தான் இந்த கனரா பேங்க். ஏன்னா அவங்கள்ட்ட நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸும் இருக்குது, அவங்க இதுவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டாக்கில் பெரிய அளவில் இருந்த எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 10.55 வரைக்கும் இருக்குது. இதே மாதிரி டிஐஎஸும் பார்த்தீங்கன்னா 11.85 வரைக்கும் இருக்குது. ஸோ நிச்சயமாக பெரிய அளவில் உயரக்கூடிய ஒரு பங்கு தான். இந்த ஸ்டாக்கோட ஃபினான்ஷியலையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்கில் 2023 2024 1,11,000 கோடிக்கு மேலே அவங்களோட டோட்டல் ரெவன்யூ இருந்திருக்கு. 2024லையும் சரி, இப்போ இந்த டிடிஎம்லேயும் 1,49,000 வரைக்கும் net income total revenue increase ஆயிருக்கு. நெட் இன்கமும் ஹியூஜ் லெவலில் தான் இருக்குது. நியரஸ்ட் 15,000 க்ரோஸ்க்கு மேலே அவங்களோட நெட் இன்கம் ஹோல்ட் பண்ணுறாங்க. நிச்சயமாக இபிஎஸும் 16.84லேருந்து 17.51 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களோட பி ரேஷியோவும் பார்த்தீங்கன்னா 5.73 தான். பிபி நியரஸ்ட் 0.94 தான் இருக்குது. ஸோ என்ன மற்ற ஸ்டாக்ஸு பப்ளிக் செக்டார் ஸ்டாக்ஸை பேங்கிங் ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். ஹோல்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 10.55% எஃப்ஐஎஸ் ஹோல்ட் பண்ணுறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸு 4.67 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ நியரஸ்ட்டில் இந்த 4 பங்குகளுமே தரமான பங்குகள் தான். ஆனால் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். அதில் முக்கியமாக எனக்கு கனரா பேங்க் ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த பங்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த பங்குகள் லாங் டேர்மில் ஒரு நல்ல லாபத்தை தரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பங்குகளை பற்றி அனலைஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒரு ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.